வணக்கம். இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு கருப்பு திராட்சை தான் நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு நான் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டேன். ஆனால் பசங்க பார்த்திங்கன்னா இதை அப்படியே கொடுத்தா சாப்பிடவே மாட்றாங்க. அந்த தோல் திக்காக இருக்குது, அதில் இருக்க விதைகள் இருக்குது அப்படின்ட்டு சாப்பிடாம அப்படியே வச்சிடுறாங்க. சரி, அவங்களுக்கு வந்து நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்சியில் அடித்து அதில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டிட்டேன். பசங்களுக்குமே இதில் நம்ம ஒயிட் சுகர் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க நல்ல பலன்கள் வந்து போயிடும். அதனால் இதில் அப்படியே கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு கொடுத்தா குடிச்சிருவாங்க. அப்படியும் குடிக்கல அப்படின்னா இதில் கொஞ்சமாக தேன், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த இனிப்பு முதல்ல அவங்களுக்கு பத்தாத மாதிரி இருக்கும். அப்புறம் நாள் ஆக ஆக அதை பழகிடுவாங்க. இப்படி குடித்தாதான் நீ நல்லா வெள்ளையாவ, ஸ்கின் டோன் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா பசங்க வந்து குடிச்சிருவாங்க. இந்த மாதிரி சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.